கேள்வி இலக்கம் 8 ஒரு சகோதரர் கேட்கிறாரு, அவர் எழுதி தந்துட்டு போய்க்கிறாரு. அதாவது பெண் வீட்டு திருமண விருந்தை ஏன் மறுக்கிறீர்கள்? நபி அவர்கள் தன்னுடைய ஒரு மகளுக்கு திருமண விருந்து 100 சஹாபாக்களுக்கு கொடுத்ததாக ஹதீஸ் வந்துள்ளதா?
அதாவது பெண் வீட்டு விருந்தை ஏன் மறுக்கிறீங்கன்னு கேட்குறாங்க. ரெண்டாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய புதல்விகளுக்கு யாராவது ஒருத்தருக்கு இப்படி 100 சஹாபாக்கள் அழைச்சி திருமண விருந்து கொடுத்தாங்களான்னு கேட்குறாங்க. தன்னுடைய புதல்விகள் யாருக்குமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி திருமண விருந்து கொடுக்கலுமா? மார்க்கம் வந்து வழிகாட்டவில்லை. வழிகாட்டின இறை தூதரே சம்மந்தப்படுத்துகிறாங்க. இவங்க பெண் வீட்டு விருந்தை கொடுத்துட்டு அதுக்கு யாரை இப்போ சம்மந்தப்படுத்துகிறாங்க? இறை தூதரை. அப்படி எந்த செய்தியும் கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்க திருமண விருந்து கொடுத்திக்கிறாங்க. அவங்க திருமணம் முடிச்சா விருந்து கொடுப்பாங்க. அவங்களோட விருந்து வலிமா கொடுத்துருக்குறாங்க. அவளும் வலவு பி சாத்தின், ஒரு ஆட்டையேனும் வலிமா விருந்தாக நீங்கள் கொடுங்கள் என்று அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு ரசூலா கட்டளையிடுறாங்க. ஆணை பார்த்து கட்டளையிடுறாங்க. அவுலிம், நீங்கள் கொடுங்கள், வலவு பி சாத்தின், நீங்கள் வலிமா விருந்தாக ஒரு ஆட்டையாவது கொடுங்க. ஒரு ஆட்டையாவது வலிமா விருந்தாக அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹுக்கு தான் கொடுக்க சொல்றாங்க. அவங்களோட மனைவிக்கு கொடுக்க சொல்லலை. ரசூலா தன்னுடைய விருந்தாக அதிகபட்சமாக ஒரு ஆடை கொடுத்துருக்குறாங்க, அல்லது வேறு வேறு பொருட்களை கொடுத்துருக்காங்க. பேரிச்சம்பழத்தை கொடுத்து ஹைஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு உணவு வகை இருந்துச்சு, அதை கொடுத்துருக்குறாங்க. பேரித்தம்பழம், தேன், அதே மாதிரி நெய், எல்லாத்தையும் கலந்த ஒரு விதமான கலவை அது, அதை உணவாக கொடுத்துருக்குறாங்க. இன்னும் ரசூல்லாவுக்கு அன்பளிப்பாக சில பொருட்கள் வரும்போது ஒரு அன்பளிப்பு பொருளை வச்சு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறைவனுடைய அருளின் காரணமாக, பரக்கத்தின் காரணமாக ரசூல்லாவுக்கு ஒரு அன்பளிப்பு பொருள் கிடைக்குது. அந்த அன்பளிப்பு பொருளை வச்சு ரசூலா விருந்து கொடுத்தாங்க. அப்படி 300 பேருக்கு நபிகள் நாயகம் கொடுத்ததாகவும் வருது. அவங்களோட சக்திக்கு உட்பட்டு கொடுத்துருக்குறாங்க. அது வந்து பரக்கத்தில் நடந்தது, மூஜிசாத்தா நடந்தது. அது வந்து வலிமா விருந்தென்ற அடிப்படையில் நடந்தது இல்லை. ஒரு அன்பளிப்பு வருது ரசூலாக்கு, ரசூலா விருந்தாக கொண்ட கொடுக்குறாங்க. இந்த அன்பளிப்பு பொருளை ரசூலா என்ன செய்யறாங்க, அதுல அல்லாஹ் தாலா பரக்கத் செஞ்ச உடனே ரோட்ல போற வார எல்லாத்தையும் கூப்பிட்டு சாப்பிடுங்கப்பான்னு சாப்பாடு கொடுத்தாங்க. அது வலிமாவை எடுத்துக்கொண்டு கொடுக்கறதா இருந்தா வலிமாவுக்குரிய வழிகாட்டல் இல்லை. ஆனா வலிமா நடந்த சந்தர்ப்பத்தில் அதை கொடுத்தாங்க. சரி, ஒருத்தர் செஞ்சுட்டு போறாரா, சக்திக்கு உட்பட்டு செஞ்சுட்டு போங்க, வரம்பு மீறாமல். ஆனா எந்த சந்தர்ப்பத்திலும் பெண் வீட்டு விருந்து என்பது நபிகள் நாயகம் காலத்துல நடந்ததே கிடையாது. ஒரு ஆதாரத்தை காட்ட சொல்லுங்க, ஒரு ஆதாரம், ஒரு சிங்கிள் ஹதீஸை காட்ட சொல்லுங்க. இல்ல, குர்ஆன்லையும் இல்ல, ஹதீஸ்லையும் இல்ல. எப்படி ஆதாரம் எடுத்தாங்க? எங்கால கொடுக்குறாங்க? அல்லாஹ் தாலா திருக்குர்ஆன்ல யாருக்கு வந்து செலவு பார்க்க சொன்னான்? அர் ரிஜாலு கவ்வாமு அலன் நிசா, கவ்வாமூன் அலன் நிசா, ஆண்கள் தான் பெண்களை நிர்வகிக்கக்கூடியவர்கள். பிமா ஃபல்லல்லாஹு பஅதுஹும் அலா பஅலின், அவர்களில் ஒருவரை ஒருவர் ஒரு சிலரை சிலரை விட அல்லாஹ் சிறப்பித்திருக்கிறான். அவர்களுடைய செல்வத்திலிருந்து செலவழிக்கும் காரணத்தினால். செல்வத்திலிருந்து செலவழிக்கிறதும் ஒருவரை விட ஒருவர் சிறப்பித்து வைத்திருப்பதின் காரணமாக ஆண்கள் தான் பெண்களை நிர்வகிக்கணும் என்றான். செலவு பொறுப்பு பொதுவாக யாருக்கு வந்து இருக்குது இஸ்லாத்துல? ஆண்களுக்கு தான். அப்ப திருமணத்துல மட்டும் பொம்பளைகளுக்கு அல்லாஹ் சொல்லுவானா? பெண்களும் கொடுங்க. சரி, ஆண்களுக்கு வலியுறுத்திட்டான், பெண்களுக்கு அனுமதியாவது கொடுத்தானா? கொடுக்கல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்ன அலமன் நிக்காஹி பரக்கா ஐசுருஹு முனா. திருமணங்கள்ல பரக்கத் நிறைந்த திருமணம் குறைந்த செலவில் நடத்தப்படக்கூடிய திருமணம். அந்த குறைந்த செலவுல நடந்தா பரக்கத் நிறைஞ்சதுண்டாங்க. இந்த குறைஞ்ச செலவு யாருக்கு ரசூலா கொடுத்தாங்க? பெண்ணுக்கா? பெண் வீட்டு விருந்துக்கா? ரசூலா யாருக்கு சொல்றாங்க? யா மாசர சபாப், இளைஞர்களே, மனிஸ்ததா மின்குமுல் பாஅத, உங்கள யாருக்கு சக்தி இருக்குதோ, பராமரிப்புக்கு சக்தி இருக்குதோ, ஃபல்யதஸவ்வத், அவர்கள் திருமணம் முடித்துக் கொள்ளட்டும். யாருக்கு சக்தி இல்லையோ அவர்களுக்கு நோன்பு தான் கடமை என்று நபிகள் நாயகம் சொன்னாங்களா இல்லையா? பொருளாதார சக்தி திருமணத்தின் போது யாருக்கு இருக்கணும் என்றாங்க ரசூலா? ஆணுக்கு இருக்கணும் என்றாங்க. உனக்கு தாண்டா சக்தி இருக்கணும், நீ தாண்டா செலவழிக்கணும், உனக்கு தான் குறைஞ்ச செலவு. என்ன செலவு? திருமணத்தில் அல்லாஹ் வச்ச செலவு என்ன சொல்லுங்க? ஒண்ணு மஹரு. மஹர் அல்லாஹ் யாருக்கு கொடுக்க சொன்னா? ஃபஆத்து உன்ன சதுக்காத்து உன்ன நெஹ்லா, அவர்களுக்கு அவர்களுடைய மனக்கொடைகளை ஆண்களாகிய நீங்கள் கொடுங்கள். அல்லாஹ் சொன்னானா இல்லையா? யாருக்கு கொடுக்க சொன்னா? ஆண்கள் தான் பெண்களுக்கு கொடுக்கணும். ஆண்கள் பெண்களுக்கு கொடுக்கணும் என்று சொல்லி இருக்கும் போது திருமணத்துல ஒரு செலவாக ஒரு செலவு யாருக்கு வருது? ஆணுக்கு தான் வருது. அங்கே ஆணுக்கு தான் வருது. அடுத்தது வலிமா, அவுளியும் வலவு பி சாத்தின், ஒரு ஆட்டேனும் வலிமா இருந்தா கொடுங்க சொன்னது அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு. ஆணுக்கு தான் சொன்னாங்க. எங்கேயாவது பெண்ணுக்கு சொன்னதை ஒரு செய்தியை காட்ட சொல்லுங்க. இல்லையே. அப்ப திருமணத்தில் உள்ள ரெண்டு செலவு, ஒன்று மகர் செலவு, ரெண்டாவது சாப்பாடு உணவு செலவு. ரெண்டையும் ஆண் தரப்புக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கும்போது, அல்லாஹ் சொல்லி இருக்கும்போது, நபிகள் நாயகமே செலவழித்திருக்கும் போது, நபிகள் நாயகத்தின் காலத்தில் எந்த ஒரு பெண்மணியும் தன்னுடைய திருமணத்துக்காக செலவழிக்காமல் இருந்திருக்கும் போது எப்படி இவங்க பெண் வீட்டு விருந்துக்கு ஆதாரம் காட்டுவாங்க? கனவுலையும் ஹதீஸ் கொண்டு வரையிலுமா? இயலாது. அப்ப இது சுத்த வழிகேடு. இது ஒரு விதமான வரதட்சணை. இந்த வரதட்சணை சீதனம் எடுக்கிறவங்க என்ன சொல்லுவாங்க? சீதனம் எடுத்து ஏண்டா சீதனம் எடுக்கிறீங்கன்னு கேட்டா, சீதனம் கூடாதுன்ற ஒரு குர்ஆன் வசனத்தை காட்டுங்கள் என்றுவான். சீதனம் கூடாதென்று குர்ஆன் வசனத்தை காட்டுங்கள் அப்படி என்றுவான்.
மகர் கொடுக்க சொன்னானே அல்லாஹ், கொடுக்க சொல்லிட்டு மறுவ எடுக்க சொல்லியிருப்பானா? கொடுங்கன்னு சொன்னாலே என்ன அர்த்தம்? எடுக்க கூடாதுன்னு அர்த்தம். பிச்சைக்காரன் தட்டுல ஒரு 10 ரூபா போடுங்கன்னு வாப்பா மகனுக்கு சொல்றான். சரியா? பிச்சைக்காரன் தட்டுல 10 ரூபா காசு போடு அப்படின்னு மகன் சொல்றான். மகன் என்ன செய்யறான்? வாப்பாட பாக்கெட்ல இருந்து 10 ரூபா எடுத்து பிச்சைக்காரன் தட்டுல போடுறான். போட்டுட்டு பிச்சைக்காரன் தட்டுல 100 ரூபா இருந்ததை புடுங்கி எடுக்கிறான். இதை சொல்லுவாங்க தமிழ்ல, பிச்சை கேட்டானாம் பிச்சை எடுத்தானாம் அனுமான், அதை புடுங்கினானாம் பெருமான். இந்த மாதிரி வேலையா இல்லையா? பிச்சை கொடுக்க சொன்ன எடுக்க வாப்பா கேட்கிற, என்னடா 10 ரூபா கொடுக்க சொன்னா 100 ரூபா எடுத்து வாராய், 10 ரூபா கொடுக்க சொன்னீங்க 100 ரூபா எடுக்க வேணாம் வேண்டிங்களா? அட சுத்த கூமுட்டையா பெத்து வச்சுக்கிறேன், 10 ரூபா கொடுக்க சொன்னா டேய் அவன்கிட்ட ஒரு சா எடுக்க கூடாதுடா, முழுசா அவனுக்கு நான் கொடுக்கணும்டா, அவன் பிச்சைக்காரன்டா. இப்படி புரியணுமா இல்லையா? இதை புரிவாங்களாம், எதை புரிய மாட்டாங்களாம்? இவங்க என்ன பண்ணி பழக்கிட்டாங்க? 1001 ரூபா மகர் கொடுத்து 10 லட்சத்தி 1 ரூபா சீதனம் எடுத்தாங்களா இல்லையா? இவங்களுக்கு டேஸ்ட் பட்டு பட்டு இவங்களுக்கு வந்து கொடுக்கறது அல்வா. இப்போ ஒரு கடைக்கு போறோம், கடைக்கு போயிட்டு காசு கொடுத்து டொஃபி எடுக்கிறோம். சரியா? டொஃபி எடுக்கிறோம், காசு கொடுத்துட்டு தான் டொஃபி எடுக்கணும், அப்படிதானே? பிஸ்கட் பேக்கெட் எடுக்க போறீங்க, ஸ்வீட் பேக்கெட் எடுக்க போறீங்க, என்ன செய்வீங்க? 30 ரூபா காசு கொடுத்து ஒரு பிஸ்கட் பேக்கெட் தா, ஒரு ஸ்வீட் பேக்கெட் தா கேட்கணும். கடையில் போயிட்டு பிஸ்கட் பேக்கெட்டும் வேணும், எனக்கு 30 ரூபா காசும் வேணும். யாராவது சொன்னா ஏற்றுக்கொள்வீங்களா? ஏற்றுக்கொள்ள மாட்டீங்க. அட பொம்புலண்டா உனக்கு தாண்டா, நீ தாண்டா அனுபவிக்க போறாய், நீ தாண்டா கண் குளிர்ச்சி அடைய போறாய், நீ தாண்டா ஆறுதல் அடைய போறாய், உனக்கு தான் பொண்ணை தந்தாச்சே, இதுக்கு பிறகு எதுக்குடா நான் வந்து காசு தரணும்? நீ ஆம்பளே இல்லை, முதல்ல திருமணத்துக்குரிய தகுதி நீ ஒரு ஆண் மகனாக இருக்க வேண்டும், நீ ஒரு பொம்பளை, அதனால நீ திருமணம் முடிக்க தகுதி இல்லைன்னு ஒவ்வொரு மாமனாரும் செருப்ப கலட்டி அடிச்சு விரட்டாம விருந்து போட்டு கொண்டிருக்கிறாங்க. கேட்டவர் விளக்கத்துக்கு கேட்டிவாரு, சிலதுகள் போகலாம் என்றது. இப்படி சொல்லலாமா? இது மார்க்கத்துல கூடாத காரியம் என்றதை நாங்கள் தெரிஞ்சுக்கொள்ளணும். இஸ்லாத்துல எந்த ஒரு ஆதாரமும் இல்லை.